நரம்பு மற்றும் நரம்பு சார்ந்த நோய்களை தீர்க்கும் சோழீஸ்வரர் கோவிலை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டு மாநிலத்தில் திருவள்ளூர் மாவட்டத்தில் பேரம்பாக்கம் அப்படின்ற ஒரு ஊரில் தான் இந்த Sivan கோவில் இருக்குது. சோழீஸ்வரர் தான் மூலவர், தாயார் காமாட்சி அம்மாள். இந்த ஒரு கோவிலுக்கு நம்ம சென்று வழிபட்டோம் அப்படின்னா நரம்பு பிரச்சனை அனைத்துமே அகலும் அப்படின்றது தான் நம்பிக்கை. அது மட்டும் இல்லை, அனுபவ ரீதியாக பலரும் பல கதைகளை வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு ஊரில் ஒரு பெரியவர் இருந்திருக்காரு. நரம்பு சார்ந்து அவருக்கு ரொம்பவே பிரச்சனை இருந்திருக்கு. ஏகப்பட்ட செலவுகள், நிறைய மருத்துவர்கள்னு அணுகியும் அவருக்கு வந்து அந்த பிரச்சனை வந்து அகலவே இல்லை, அவரை விட்டு போகவே இல்லை. கடைசியாக இந்த சோழீஸ்வரர் கோவிலுக்கு வந்து சோழீஸ்வரரை வந்து வழிபட்டிருக்காரு. உடனே வந்து அந்த நரம்பு பிரச்சனை வந்து அவரை விட்டு போயிருக்கு. அதற்கு பலனாக வந்து அவர் ஒரு கொடி கம்பத்தையும் அந்த கோவிலுக்கு வந்து வச்சார். அதாவது இந்த கோவிலுக்கு திங்கட்கிழமை போனால் ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. 6 வாரம் தொடர்ந்து போய் நம்ம வந்து பிரார்த்தனைகளை வச்சு அந்த சோழீஸ்வரரை வந்து வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய பிரச்சனை தீர்ந்து போய் நல்ல ஒரு வாழ்க்கை அமையும் அப்படின்ற மாதிரி தான் நம்பிக்கை. நிறைய பேர் கடைப்பிடிப்பதும் உண்டு. 6 வாரம் தொடர்ந்து போனால் கண்டிப்பாக சரியாயிடும்னு 7வது வாரம் எல்லாருமே வந்து பரிகாரம் செய்வாங்க. அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கையான ஒரு விஷயமா இருக்குது இந்த சோழீஸ்வரர் ஆலயம். கண்டிப்பாக அனைவரும் போய் வழிபட்டு நலம் பெறுவோமாக.